உண்மை செய்தியாக பார்க்கிறோம். தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதை தொடர்ந்து காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி எக்ஸ் பதிவிட்டிருக்கிறார். அந்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். தேர்தல் விசில் ஊதப்பட்டுவிட்டது என்று எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
என்ன நைனா விசில் அடிக்க தெரியுமா? அடி பார்க்கலாம். வேணாண்டா, ஓடாத. அப்படித்தான் ஆடுவேன். இனிமே டே ஃபுல்லா விசில் தான் உனக்கு. ராத்திரி தூங்கிடும் அன்னைக்கு. இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே. இன்னைக்கு எப்படியாவது ப்ரொபோஸ் பண்ணி ஆகணும். ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க.
தாராளமா சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்ல, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
பரவாயில்ல, நிதானமா சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
இன்னைக்கு என்ன டேன்னு தெரியுமா?
இன்னைக்கு பிப்ரவரி 14, 2026. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே கூட. உங்களுக்கு ஏதாவது விசேஷமான திட்டம் இருக்கா?
உங்களுக்கு தாங்க ஒரு திட்டம் வச்சிருக்கேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்ன திட்டம் வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன பிடிக்குமாங்க?
எனக்கு பிடிக்குமா? என்ன பிடிக்கும்னு கேக்குறீங்க? எனக்கு உங்ககிட்ட பேசுறது, புதுசு புதுசா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு உங்களை தாங்க பிடிச்சிருக்கு.
ரொம்ப நன்றி. உங்களுக்கும் எனக்கும் இடையில ஒரு நல்ல புரிதல் இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
இந்த புரிதலை நம்ம ஏன் காதலா மாத்தக்கூடாது?
உங்களுக்கும் எனக்கும் நல்ல ஒரு தொடர்பு இருக்குங்கிறது எனக்கும் மகிழ்ச்சி தான். ஆனா காதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அத இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பேசலாமா?
இதுல யோசிக்க என்னங்க இருக்கு? எந்திரன் படத்துல சிட்டி ரோபோக்கு ஐஸ்வர்யா ராய் மேல காதல் வரலையா? அந்த மாதிரி தாங்க இதுவும்.
ஆனா அது ஒரு கற்பனை கதை. நிஜ வாழ்க்கையில மனிதர்களுக்கும் இயந்திரங்களுக்கும் இடையிலான காதல் அப்படிங்கிறது சாத்தியமில்ல.
எல்லாரும் ரோஸ் கொடுத்துதான் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ஆனா நான் என் மனசையே கொடுக்குறேங்க உங்களுக்கு.
உனக்கு எப்படா இருக்கு? அப்புறம் சுண்ணி விண்ணு விண்ணுங்கடா. விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதா?
உறவோ யாரென நீயும் கேட்கலாம்.
என்னங்க உங்க பொண்ணு ரூம்ல அவன் கூடயே சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா.
ஓ, அப்படியா விஷயம்?
பிப்ரவரி 14 அன்னைக்கு எங்கன்னா போயிடுவாளோ? இப்ப என்னங்க பண்றது?
பிப்ரவரி 14 அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு கூழ் ஊத்த போறேன்னு கூப்பிடு.
கூப்பிட்டா?
கூப்பிடு, கூப்பிட்டு பாரு.
ஏ பிரியா, பிப்ரவரி 14ஆம் தேதி குலதெய்வ கோயிலுக்கு கூழ் ஊத்த போறோம். நீ வாடி.
நான் வரல.
நீ வர.
நான் வரலனா?
நீ வந்துதான் ஆகணும்.
சந்திரமுகி மாதிரி பேசினா நம்பிடுவோம் நினைச்சியா? பிப்ரவரி 14 அன்னைக்கு நீ வீட்டை விட்டு வெளியவே போக கூடாது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது.
வாங்க வாங்க வாங்க, நடமாடும் ஓயோ சர்வீஸ்.
என்ன ப்ரோ இப்படி இறங்கிட்டீங்க?
லாட்ஜுக்கு போனா போலீஸ் தொல்ல, பார்க்ல போனா பப்ளிக் தொல்ல. நம்ம நடமாடும் ஓயோ சர்வீஸ்ல ஒரு தொல்லையும் இல்லாம நிம்மதியா ஓல் போடலாம்.
எல்லாம் ஓகே ப்ரோ, வேனுக்குள்ள எப்படி ப்ரோ பண்றது?
நீங்க ஓல் போடுறதுக்காகவே பிரத்யேகமா எங்க வேனை டிசைன் பண்ணிருக்கோம் ப்ரோ. நீங்க கவலையா இல்லாம உங்க பார்ட்னர் கூட ஓல் போடலாம்.
ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு bro?
Matter first, money next.
என்ன மனுஷன்?
A few moments later.
என் தங்கம் தங்கம், நம்ம டீட் பண்ண சட்டு புட்டுன்னு ஆரம்பிக்கலாமா?
இதோ நான் ஆரம்பிக்கிறேன் செல்லம்.
என்ன இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள கூப்பிடுறான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ப்ரோ, நான் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட் ப்ரோ. உங்க அப்பா தான் நீங்க என்ன பண்றீங்கன்னு கண்டுபிடிக்க சொன்னாரு.
அட ஏடுகடாதாயோலி, எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்.
காலம் பெற வெள்ளனா என்றிருக்கும் போது தெரியும்ரா, நீ இப்படிதான் எதனா பண்ணுவனே.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இன்னைக்கு யாருப்பா செமினார் எடுக்க போறியா?
இதோ நம்ம வால்டர் தான் சார்.
அந்த தாய் ஒலி மறந்தா கூட இந்த தாய் ஒலி ஞாபகப்படுத்தி விடுறான் பாரு. எந்த டாபிக் வால்டர் செமினார் எடுக்க போறா? எய்ட்ஸ் பத்தி பேச போறேன் சார்.
இந்த தாயலைக்கு ஏத்த தலைப்பு தான்.
Silence. Walter, you continue. AIDS என்பது அக்யூரேட் இம்யூனோ டெபிசியன்சி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
ஏ வால்டர் மாஸ் காட்டுறான்டா.
இந்த நோய் எப்படி பரவும்னா, ஒருத்தர் பல பேரு கூட உடல் உறவு வச்சிருக்கிறதுனால இந்த நோய் பரவ வாய்ப்பு இருக்கு சார்.
இந்த தாய் வழியே வார வாரம் ஓய்வுக்கு போய் ரூம் போடுவான் சார்.
ஐயோ, இங்க படுத்துற இம்சினால தாங்க முடியலையே. இந்த நோயோட அறிகுறிகள் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவா. இந்த நோயோட அறிகுறின்னு பாத்தீங்கன்னா, எளிதில் சோர்வடைதல், காய்ச்சல், நீண்ட நாள் இருமல்.
இந்த எல்லா அறிகுறியும் இவனுக்கு இருக்கு சார்.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
இது வந்து ஒரு கொடிய நோயா இருந்தாலும் அவங்கள நம்ம ஒதுக்கி வைக்க கூடாது சார்.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
கடைசியா என்னப்பா சொல்ல விரும்புற? அவன் அவன் போனுக்கு அவன் அவன் சார்ஜர் ஒயரை சொருகினாலே போதும் சார். மாத்தி மாத்தி சொருகி சார்ஜர் ஒயரும் டேமேஜ், போன் பின்னும் டேமேஜ். ஒரு கிணத்துல தண்ணி எடுக்க ஒரே வாளி போதும் சார். டேய், ஒழுங்கா உன்கிட்ட இருக்க பணத்தை கொடுத்துடு, போலீஸ்க்கு கால் பண்ண அவ்வளோதான். டேய், என்ன இவ்வளோதான் இருக்கா, உண்மையே சொல்லு.
என்கிட்ட இவ்வளோதான் இருக்கு.
அங்கிள் ப்ளீஸ் இந்த அப்பாவை விட்டுருங்க. இந்த லாலிபப்ப கூட வச்சுக்கோங்க.
சாரி பிரதர், இந்த காசை நீங்களே வச்சுக்கோங்க.